சீர்காழியில் மாவட்ட இளைஞரணி சார்பாக ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பழைய பேருந்து நிலையத்தில் மாவட்ட இளைஞரணி சார்பாக ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மருது வரவேற்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் கண்டன உரையாற்றினார். நிகழ்ச்சியில் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் எம் பன்னீர்செல்வம், சிறப்பு பேச்சாளராக கலந்து கொண்ட மதுரை ஊடகவியலாளர் மில்டன் மற்றும் கழக இளம் பேச்சாளர் மதுமிதா உள்ளிட்டோர் கண்டன உரையாற்றினர். மேலும் கழக உயர்நிலை செயல்திட்டக்குழு உறுப்பினர் குத்தாலம் கல்யாணம், ஒன்றிய செயலாளர்கள் பஞ்சுகுமார், பிரபாகர், ரவிக்குமார், நகர செயலாளர் சுப்ராயன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் திரளான தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.